இயேசு புனித மார்கரெட் மேரி அலகாக் அவங்களுக்கு தன்னுடைய இதயத்தை காண்பிச்சார். இயேசு என்ன சொன்னார்? என் இதயம் அன்பால் பற்றி எரிகிறதே, அந்த அன்பை பெற்றுக்கொள்ள யாருமே இல்லையே. என் இதயம் மிகப்பெரிய வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. நான் பாடுகளின் போது பட்ட வேதனையை விட அதிகமான வேதனை. ஏன்னா யாரை நான் அன்பு செய்கிறேனோ அவர்களுடைய நன்றி கெட்டத்தனம், அவர்கள் என்னை மறுப்பது, கண்டுகொள்ளாமல் போவது, என்னை அவமரியாதை செய்வது, என்னை வணங்காமல் இருப்பது, எனக்கு எதிராக அவச்செயல்கள் செய்வது, இவை எல்லாவற்றாலும் நான் மிகப்பெரிய வேதனை, என் பாடுகளை விட அதிகமான வேதனையில் இருக்கிறேன். எனக்கு ஆறுதல் சொல்வார் யார்? என்னை அன்பு செய்வார் யார்? என்னை அன்பு செய்தால் அது என் வேதனையை தணிக்கும். எனக்கு ஆறுதலாய் இருந்தால் அது என் வேதனையை தணிக்கும். இதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப பற்றி எரிகிற இயேசுவின் இதய அன்பை எனக்குள் நெருப்பாய் நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவரை அன்பு செய்யணும். இயேசுவே, நான் உம்மை அன்பு செய்கிறேன். இந்த மாசத்துல இதை அடிக்கடி சொல்லுங்களேன். இயேசுவே, நான் உம்மை அன்பு செய்கிறேன். இயேசுவே, எல்லாரையும் விட நான் அதிகமாய் உம்மை அன்பு செய்கிறேன்.